ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கிறோம்னா கல்யாணத்துக்காக கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன அந்த வீடியோவை பற்றி தான் பார்க்கலாம். இன்றைக்கி எங்கெங்கே போய் என்னென்ன நடக்குதுன்னு இன்றைக்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ கிளம்பியாச்சுங்க. நாங்கள் இங்கேருந்து வண்டியிலே போகிறதா முடிவு பண்ணி நாங்களும் எங்கள் ஊரில் ஒரு 10 பேர் சேர்ந்து எல்லாம் ஒன்றா போகிறோம். நாங்கள் வந்து மெயின் ரோட்டில் போகாமல் ஷார்ட்கட்டில் போயிட்டுருக்குறோம். இப்போ காட்டுற இடத்துல மயில் நிறையா இருந்தது. நாங்கள் வீடியோ எடுக்கங்காட்டி அந்த மயிலெலாம் ஓடி போச்சு. இல்லைன்னா எடுத்து உங்ககிட்ட காட்டியிருப்போம். இது ஒரு ஏரி, ஏரிக்குள்ளே பூந்து போய்கிட்டு இருக்கிறோம் எங்கள் ஊருக்கு.
ராசிபுரம் கல்யாண மண்டபத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். கொங்கு மண்டபத்துக்கு, சேந்தமங்கலம் பிரிவுகிட்ட இருக்குது, அந்த மண்டபத்துக்கு போய்கிட்டு இருக்கோம்.
இப்போது எங்கள் சொந்த ஊருக்கு பக்கமாக வந்தாச்சுங்க.
அம்மா என்ன மலை?
இதுதான் கல்லமலை பெருமாள். நம்ம வந்து ராசிபுரம் வந்து ஷார்ட்கட்டில் போயிட்டு இருக்கிறோம். நம்ம ஊர் ரோட்டு மேலே அதான் போகிற மலை.
இப்போ பாருங்கள், கல்யாண மண்டபத்துக்கே வந்தாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸு. இப்போ உள்ளார போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் கொண்டு போய் வண்டியை நெவலில் நிறுத்தலான்னு பார்த்தா அதில் இருக்க வேலை செய்கிறவர் வந்து வெயிலில் நிறுத்தி வச்சிட்டாரு. கொண்டு போய் வண்டி வெயில் நிறுத்திட்டு தான் போனோம். இது மண்டபத்து உள்ளார நிறைய பேர் வந்திருந்தாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் நாங்கள் பார்த்துட்டு அடுத்து சாப்பாட்டுக்கு போயிட்டோம். சாப்பாட்டு என்னென்ன வச்சுருந்தாங்கன்னா பிரியாணி வச்சுருந்தாங்க, 2 வகையான பொரியல் வச்சுருந்தாங்க, சாப்பாடு, பருப்பு குழம்பு, புளிக்குழம்பு. சாப்பிட்டு இப்போ கிளம்பியாச்சுங்க. வர வழியில் நல்லா பசுமையாக இருக்குதுங்க இந்த வெயிலுக்கு கூட. இதுதாங்க கல்லமலை பெருமாள் கோயில் போகிற வழி. வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வாசப்படி. அது வழியாக தான் போகணும். இது என்ட்ரன்ஸு, இது வழியாக போகலாம். இது வந்து எங்கள் அம்மா ஊருக்கும் பக்கத்தில் தான் இருக்குது. வராருல்ல அவரும் நாங்கள் எல்லாம் தான் போனோம். அங்கே போய் ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, இந்த ஸ்பைசி ஹேண்டு கௌதமி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ஃபேமிலி பார்த்து பேசணும். ஆனால் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ பார்க்குறது இது போதமலைங்க. இது எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.